அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் வழிபாடு அது ஒரு சுதந்திரம்,
ம்.
அப்படி தான் இருக்கணும். இப்போது இந்து மதத்தில் கடவுளை பற்றி ஏற்கனவே ஒரு பகவத்கீதை இருக்குது. அந்த பகவத்கீதையை ஒட்டி ராஜாஜி ஒரு பகவத்கீதை எழுதினார் இல்லையா?
ம். ஆமா.
இது மாதிரி பல படிப்பாளிகள் அவங்கவுங்களுடைய கற்பனைகளை சேர்த்து இணைச்சி எழுதினாங்க. அதே மாதிரி சிவபுராணம் ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த சிவபுராணத்தை பல பேர் பல விதமாக எழுதுனாங்க. ஒரு குரான் அது மாதிரி எழுத சொல்லி பார்க்கலாம், ஒரு பைபிள் எழுத சொல்லி பார்க்கலாம். அவங்க அந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, மத போதனை அப்படின்றது இந்து மதத்தில் கிடையாது, போதனையே கிடையாது.
ஆமா. இந்து மதத்துக்குன்னு ஒரு குருமாரே கிடையாது.
அப்போது மற்ற மதங்களில் வந்து மத போதனைகள் இருக்குது, ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி மதத்தை பற்றி அவங்க உலகம் ஃபுல்லாக வளர்க்குறாங்க. அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும். ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க. இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ?
வந்துடுது.
அப்போது இந்துக்களுடைய நிலை என்ன அப்படின்னா, கிறிஸ்துவன் இது கடவுள்னு சொன்னாலும் அதை கையெழுத்து கும்பிடுவான், முஸ்லீம் இது அல்லாஹ் கடவுள்னு சொன்னாலும் இவன் கும்பிடுவான். ஆனால் இந்துக்கள் சொன்னால் கிறிஸ்துவனோ முஸ்லீமோ கும்பிட மாட்டான். ஏன்னா கடவுள்ன்றதை அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே வைக்கிறாங்க. இந்து மதத்தில் கடவுள்ன்றது உலக அளவில் வைக்கிறாங்க.
ம்.
அப்போது கடவுளை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எந்த மதத்துக்கும் கட்டுப்படாதது கடவுள், எந்த ஜாதிக்கும் கட்டுப்படாதது கடவுள். இப்போ நாம் இங்கே பேசுகிறோம், இது கடவுளுக்கு போகுமோன்னா போகாது, மனுஷனுக்கு தான் போகும்.
ம்.
அதே மாதிரி கடவுளை திட்டுறோம், இதுவாவது கடவுளுக்கு போகுமோன்னா அதுவும் போகாது, அதுவும் மனுஷனுக்கு தான் போகும்.
ம்.
அப்போது கடவுளை திட்டினாலும் வாழ்த்தினாலும் ரெண்டும் மனுஷன் பண்ணுற செயல்கள் உலகத்தோடு சரி. ஆனால் மகான்கள் வழிபட்டது மட்டும்தான் கடவுளுக்கு போய் சேரும்
ம்.
இல்லையா? இதனால தான் சிவவாக்கியர் சொன்னார், இந்த வானத்தை வந்து ஒரு அம்பு அடித்து இது அசங்கன்னா அசங்க மாட்டா.
கடலை போய் ஒரு கலக்கு கலக்குன்னா அது கலங்க மாட்டா இல்லை, முடியுமா?
அது முடியாது.
கடவுள் அப்படிப்பட்டதுறான்றார். இவன் நீ மனுஷன் திட்டுறதுனாலையோ இல்லை நீ வாழ்த்துறதுனாலையோ இது கடவுளை போய் சேராதுறான்றாரு.
ம்.
அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றாரு.
ம். ம்.
இதை நல்ல யோகி வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க எல்லாரும் ஆளாளுக்கு உண்மையை.
ம்.
ஏன்னா அந்த மக்களுக்கு எது உண்மைன்னு தெரியாத மதத்தில் விழுந்து இவன் ஒரு கட்டுக்குள்ள வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம்.
கடவுளை பற்றி இன்பமற்ற யோகிகள் எடுத்து சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் நீ பேசுறதோ நீ திட்டுறதோ கடவுள் இல்லைனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை, கடவுள் இருக்குதுனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை. ஏன்னா கடவுளுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை, கடவுளுக்கும் ஆன்மாக்கும் தான் சம்பந்தம். அப்படிப்பட்ட ஆன்மாவோட அறிஞ்ச மகான்கள் பேசுறதும் மகான்கள் பாடுறதும் மகான்கள் சொல்றதும் தான் கடவுளை போய் சேரும். மனுஷன் சொல்றது இன்னைக்கு போறது நாளைக்கு சாக போற மனுஷன் சொல்றது கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்ற ஒரு அம்பாச்சி ஒரு அந்தரம் ஆடுன்னா வானம் ஆடுமா? ஆடாதாடா, பைத்தியக்காரத்தனமா இருக்கிறீங்களேடா நீங்க.
ம்.
நான் அந்தரத்தை அசக்கிடுவேன் நீ போட்டு.
ம்.
கம்பமற்ற பார்க்கடல் அது எதுவுமே எதுலையாவது நிற்குது? அது
ம்.
எது மேலேயாவது நின்னுங்குது? அது கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றார்.
இல்லை. ம்.
கடவுள், நான் கடவுள், என்கிட்ட கடவுள் பேசினாரு, எனக்குள்ள வந்துட்டாரு, வெளியே போயிட்டாரு, என்ன கேட்டா நிறைய பேர் இப்போ அப்படி சொல்லிங்கிறாங்க.
ஆமாம்.
இவர் வந்து இறங்கிட்டாரு, அவர் அவங்களுக்கெல்லாம் வேற இடம் கிடையாதா?
ம்.
அந்த மாதிரி கடவுள்ன்றது ஒரு கட்டுக்குள்ள அடங்கின பொருள் இல்லை அது.
ஆ.
அதை கட்டுக்குள்ள அடக்கவும் முடியாத பொருள் அது.
ம்.
அப்படிப்பட்ட பொருளை நீ போய் சேரணும்.
ம்.
சேரணும்னா உனக்கு பரந்த மனம் வேணும்.
ம்.
ஒடுங்கிய மனம், குறுகிய மனம் இருக்கக்கூடாது.
ம்.
இருந்தால் அதை போய் அடைய முடியாது. ஆனால் மத போதனைன்றது ஒரு கட்சி மாதிரி, கடவுள் போதனைன்றது உலக அளவு அது.
ம்.
அதனால இதை யாரும் பண்ண முடியாது.
ம்.
அதை மதத்தை வளர்த்துக்கின்னு போகலாம், கடவுளுடைய வழிபாட்டை வளர்க்க முடியாது.
ம். ம்.
இதை தான் திருமூலர் சொன்னார். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றன.
ம். ம்.
3000 வருஷமா அது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு தேடுற கிடைக்கலடா எனக்கு.
ம்.
நேற்று பிறந்த இன்னைக்கு சாக போற கடவுளை பற்றி போடான்றாரு.
ம்.
இவன் ஒரு மனுஷன் ஒரு கற்பனையில கடவுளை ஒரு குறுகிய எல்லைக்குள்ள வச்சுக்கணும்.
ம்.
கடவுள் ஒரு கட்டுப்பாட்டிலேயோ ஒரு எல்லைக்குள்ளேயோ நிற்கிற பொருள் இல்லை அது.
ம்.
அது எங்கே உலகம் தோன்றுச்சு, எங்கே முடிய போகுதுன்னு யாராலையாவது இது வரைக்கும் சொன்னானா எந்த விஞ்ஞானமாவது சொல்லவே முடியாது. இப்போ ராக்கெட்லாம் விட்றாங்கல்ல, விடும்போது இது நேராக போகும் இப்படி, அப்புறமா இப்படி தான் போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை நேராக போனால் எங்கே போகிறது? காலி தான் போகணும். இது இப்படி போனால் தான் கிரகங்களை கடந்து கிரகங்களை கடந்து போகிறது.
ஆ.
இதெல்லாம் புரியணும். பூமியை தாண்டி சந்திரங்குது, சந்திரனை தாண்டி ஸோ இப்படி இப்படி தான் இருக்குதே தவிர இதில் மேலே எதுவுமே இல்லை, வெறும் வெட்ட வெளி தான். இந்த வெட்ட வெளி தான் சிவம் இருக்கிற இடம்.
ஓ ஓ.
அந்த வெட்ட வெளி தான் கடவுள் இருக்கிறார்.
இன்னொரு கேள்வி சாமி.
ஆ.
தன்னை இழப்பது பெரிதா, தன்னை குருவிடம் இழப்பது பெரிதா?
ம்.
அப்படி இழந்தவர்கள் நிலையும் செயலும் எப்படி இருக்கும்?
தன்னை இழப்பது சரியா, குருவிடம் இழப்பது சரியா?
ம்.
தன்னை இழப்ப ஒருத்தன் போதையில் இருக்கிறான், அவன் தன்னை இழந்துட்டானா தன்னை உணர்ந்துட்டானா? அது வரைக்கும் நல்லா போனான் சாமி, நல்லா போனான்.
ஆ.
சரக்கு வாங்குற வரைக்கும் நல்லா தான் இருந்தான், தெளிவாக இருந்தான். சரக்கு அடித்ததுக்கப்புறம் அவன்கிட்ட இருந்த ஏதோ ஒரு பொருள் போயிடுச்சு.
ம்.
இப்போ அவன் நேராக போனோம் கோணமாலாம் போகிறான். அப்போ இப்போ தன்னை இழந்துட்டானா என்ன பண்ணிட்டான்?
தன்னை மதுக்கிட்ட இழந்துட்டானா?
இழந்துட்டான். எங்கேயோ ஒன்றுத்துல இழந்துட்டான். எங்கேயோ ஒரு இடத்துல இழக்கிற கூட்டம் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. குரு கிட்ட இழந்தவன் ஒரே புள்ளியில நின்றுடுவான்.
இழந்து ஆ. ம்.
இந்த தன்னை இழந்த கூட்டம் இன்னைக்கு ஒரு பொருளுக்காக சரக்கு அடிச்சுட்டான் இழந்துட்டான், நாளைக்கு கஞ்சா அடிக்கிறேன் இழந்துடுவான். இன்னைக்கு இவர்கிட்ட இழந்துட்டான், இவர் போயிட்டாரு, நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட இழந்துடுவான். இது எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னா, இது வேற மாதிரி சொல்லலாம், சொல்ல வேண்டாம், சரிங்களா? அப்போ தன்னை இழக்கணும். யார்கிட்ட இழக்கணும்னா குரு கிட்ட மட்டும்தான் இழக்கணும்.
ம்.
அந்த தன்னை இழக்கிறதுனா என்னன்னா, நான் என்ற ஆணவத்தை இழக்கணும். அதனால தான் குருவை பார்த்தவொடனே சாஷ்டாங்கமாக அவர் காலில் போய் விழணும். யார் விழுவா? நான் என்ற நினப்பு இருந்தால் விழ முடியுமா?
தன்னை இழந்தவன். ம்.
விழ முடியாத. ரோட்டில் போகிறவங்கிட்ட இருக்கும் விழ முடியுமா? விழ முடியாத. அப்போ ஒரு குரு கிட்ட மட்டும்தான் சாஷ்டாங்கமாக தெய்வமே நீ தான் எனக்கு எல்லாத்தையும் வழிகாட்டணும் போய் வரும். அப்போ அங்கே என்ன அழியுது? நான் என்ற அந்த கர்வம் அழிஞ்சு போச்சு எனக்கு.
அவர் காலடியில் எல்லாமே அழிஞ்சு போச்சு.
எல்லாம் போட்டேன். என்னைக்கு வந்து முதல் முதலாக பார்த்து நீயே தெய்வம்னு உபதேசம் கொடுக்கும்போது கையில் வச்சிட்டாரோ அன்னைக்கு அவர் உள்ளே வந்துட்டார்.
ம்.
அவர் வெளியே இல்லை, உருவம் தான் வெளியே இருக்குது. அவரும் எனக்குள்ள வந்துட்டார். எப்போ வந்தாரு? என்னைக்கு அவர் தொட்டு கையை வச்சு கலையை கொடுத்துட்டாரோ அன்னைக்கு எனக்குள்ள அவர் வந்துட்டார். என்னைக்கு அவர் எனக்குள்ள வந்தாரோ அன்னைக்கு எனக்குள்ள நான் அந்த கர்வம் வாங்கி போச்சு. அன்னைக்கே நான் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிட்டேன்.
ஆணவம்
உடல் பொருள் ஆவி மூன்றையும் தானம் வாங்கி எங்கள் சத்குருவே அப்படின்னு அவருக்கு தானம் கொடுத்துட்டேன்.
சத்குரு.
அப்போது தன்னை இழப்பது எதுன்னா இதுதான் சாமி. நான் என்ற அந்த ஆணவத்தை கர்வத்தை இனிமேல் நான் ஒன்றுமே இல்லை, நாங்கள் குழஞ்சி போகிறதான்.
தண்ணி தண்ணி கூட போய் சேர்ந்த உடனே எப்படி எல்லாம் பிரித்து பார்க்க முடியாத எல்லாம் ஒன்றா சேருதோ அந்த மாதிரி குரு கிட்ட போய் நான் இல்லை, எனக்கான அடையாளம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் போய் கரைஞ்சிடணும். அவன் தான் சாமி உண்மையான சீடர். அதுதான் தன்னை மறைப்பது, தன்னை உணர்வது, தன்னை கரைப்பது, எப்படி ஒன்றா சொல்லிக்கலாம்.
தன்னை இழப்பது. ம்.
மற்ற எல்லாம் உலக வாழ்க்கையில தன்னை இழக்கிறவங்களாம் இருக்கிறான். பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு ஓடுறான், பொருள் ஓணுன்னு ஓடுறான், பணம் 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 ஓடுறான், சொத்து சுகம்னு ஓடுறான், எல்லாம் அவன் ஒன்று ஒன்று எழுந்து போறான். எதை எடுத்துட்டான்? அவன் வாழ்க்கை இழந்துனுக்குறான்னு தெரியாது. ஏதோ ஒன்று அடைய போய் எதை விட்டான்? தன்னோட வாழ்க்கையில விட்டுட்டான். தன்னோட ஆயுள குறைஞ்சின்னு போகுது. ஆனால் நோக்கம் பெருசாக இருக்கும் அவனை பொறுத்த வரைக்கும். ஆனால் அடைஞ்சிட்டா அது போதும் நின்ற முடியுமா? அதுக்கு அடுத்த ஓட்டம்னு ஒன்று இருக்கும். அப்போ குருநாதருக்கு முன்னாடி என்ன பண்ற, இந்த ஓட்டத்தை முதல்ல நிறுத்துறாரு. டேய் நீ இதுக்கெல்லாம் வரல, இதெல்லாம் வந்து ஒரு தொடர்கதை. ஒன்று இன்னைக்கு ஒன்று போதும்னுவ, குழந்தைக்கு பால் போதும், வளர்ந்து வந்து சாப்பாடு போதும் அப்படின்னு ஒன்று ஒன்றா தேடியும் போகிற மாதிரி போயினே இருக்குண்டா. அந்த ஓட்டத்தை முதல்ல நிறுத்து. முடிவான ஒன்று இது போதும், இது கிடைச்சிட்டா இதுக்கப்புறம் உனக்கு ஒன்றுமே தேவைப்படாத ஒன்று காட்டுறேன் உனக்கு. அந்த ஒரு பொருளை நீ அடைஞ்சிட்டேன்னா நீ தேட வேண்டியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு யார் ஒருத்தர் நிறுத்தாரோ அவர் தான் சாமி குரு. அப்படிப்பட்ட ஒரு குரு கிட்ட தன்னை இழக்கணும். அது மட்டும்தான் தன்னை இழக்குது, மற்றதெல்லாம் வெளிவேஷம். அப்படி இழந்துட்டான் அந்த குருவை தவிர வேற இன்னொரு காலை பிடிக்கவே முடியாது. அந்த குருவுக்காக எதை ஒன்றா இழக்கிறதுக்கு தயாராகிடுவான். தன்னையே இழந்தவன் எதையும் இழக்க தயாரிப்பான் சாமி. தன்னை இழக்காதவன் எதையுமே இழக்க மாட்டான். எல்லாமே ஓணும் ஓணும் ஓணுன்னுவான். அப்போ அவன் செயலே காட்டி கொடுத்தான், எல்லாம் எனக்கு ஓணுன்னா அவன் முதல்ல தன்னையே இழக்கலப்பா. அவன் யாரை இழந்துட்டான்? குருவையே இழந்துட்டான். குரு என்ன சொன்னாரு? தன்னை இழந்துடணும்னாரு. ஆனா குருவை இழந்துட்டான்.
ஆமா.
ஏன்னா தானுன்ற எண்ணம் முன்னாடி நிற்குது. இதுதான் சாமி. அப்போ யாருக்கிட்ட இருக்கணும்னா குரு கிட்ட தன்னை இழந்துடணும். தன்னை இழந்துட்டா அப்பதான் அந்த குருவோட கலை அவங்களுக்கு கை கொடுக்கும்.
ம்.
தானுன்ற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் பாடம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஞானம்ன்றது கை கூடாது.
ம்.
அப்போ குரு கிட்ட தன்னை அர்ப்பணம் பண்ணிடணும். செத்தவங்களுக்கு அர்ப்பணம் பண்ற மாதிரி தன்னை அர்ப்பணம் பண்ணிடணும்.
அர்ப்பணமா தர்ப்பணமா சாமி அது?
செத்தவங்களுக்கு பண்ணா தர்ப்பணம், குரு கிட்ட பண்ணா அது அர்ப்பணம்.
ஆ. அர்ப்பணம்.
அர்ப்பணம். அங்கே போய் நீ எள்ளு தண்ணியெல்லாம் இறக்க வேணாம்.
ம்.
நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சின நீர், நீர் ஆட வாராய் பராபரம் என்றார். பராபரத்தை கூப்பிடுறாராம்.
ம்.
எப்ப என் நெஞ்சத்துல உன்னை கோயிலை கட்டி வச்சுக்கிறான், வந்து உக்காரு. நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம். என் நினைப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னா மனமா இருக்குதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சதா இறைவனை பத்தி சிந்திக்கிறேன், அந்த சிந்தனைக்கு தான் மனம் வரும். அப்போ நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சள் நீர். எப்போ மஞ்சள் தண்ணி அதெல்லாம் சந்தனம்லாம் கரைச்சி வச்சிருக்கேன். எது? அன்பு. நீ வந்து உக்காரு, உன்னை நான் குளிப்பாட்டி நீராட்டுறேன், உனக்கு அபிஷேகம் பண்றேன். எல்லாம் எங்க இருக்குது? வெளியே புறத்தே ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அகப்பூசை பண்றாரு.
ஆகத்த போஷணம்.
நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சள் நீர், வாராய் பராபரமே. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்பா, நீ எப்போ வந்து உட்கார போற அப்படின்னு காத்துனுக்கிறார். யாரே? தாயுமானவர். அதை போல ஒரு ஒரு குருவுக்கும் நாம காத்துன்னு இருக்கணும். அப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்பா, ரெடி பண்ணின்னு இருக்கிறோம்பாச்சு சொல்லணும். ரெடி பண்ணிட்டா பரவாயில்லையே, நமக்கு உடனே வந்துடுவாரு. ரெடி பண்ணின்னு இருக்கிறோம்பா, எப்படி எப்படியோ இருந்த மனசு அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீ வந்து உட்கார அளவுக்கு நான் பண்ணிக்கினே இருக்கிறேன். நீ வந்தா வாசமலர்லாம் போடுற அளவுக்கு என் மனசை சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அதில் இப்போ தேவையில்லாத சிந்தனைகள் எதுவுமே இல்லை, சதா உன்னை பற்றியே சிந்திக்கிறேன். அந்த சிந்தனைகள்லாம் நறுமலர் மாதிரி வாசனையாக வருது. அன்பால மஞ்சள் நீர்லாம் வச்சிட்டோம்பா, நீ வந்து உக்காஞ்சா போதும், உன்னை நான் அபிஷேகம் பண்ணி ஆரத்தி எடுத்து நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு பராபரத்தை கூப்பிட்ற மாதிரி நாம் நம்ம குருநாதரை கூப்பிடணும். அந்த அளவுக்கு இந்த மனம் பக்குவப்படணும். பக்குவப்படுமா சாமி?
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கே படாத பாடுபடுறோம், டெய்லி பெருக்கிறோம், ஆனால் குப்பை வந்துனே இருக்குது,
பக்குவப்பட்டாலும் திருப்பி அங்க வந்து இழுத்து இழுத்து வெளியே ரோட்ல விடுது, நடு ரோட்ல விடுது.
வருது. அந்த மாதிரி இது வந்து ஒரு பாசி மூடின குளம். பாசின்றது நாமெல்லாம் ஆசைப்பட்டு போட்டதில்லை. தண்ணின்னு ஒன்று இருந்தால் இதெல்லாம் வரும், இயற்கை அது. ஆனால் இயற்கையை நான் அப்படியே விட்டுடவும் முடியாது. முழுசாக எடுக்க முடியலனா கூட டெய்லி ஒரு கல் எடுத்து எடுத்து போட்டுக்கினே இரான். ஏதோ உன் செயல் நடந்துனே இருக்குது. அந்த செயலோட பிரதிபலனா கொஞ்சமாச்சும் பாசி விலகி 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 நீ யாருன்ற அந்த தண்ணி காட்டிக்கினே இருக்கும். இல்லை பாசி ஃபுல்லாக மூடிச்சுன்னா நீ போய் அது முன்னாடி நின்னா கூட உன்னை பிம்பத்தை அது காட்ட போகிறதில்ல. அப்போ நீ யாருன்னு தெரியணும்னா முதல்ல கல் தூக்கி போட்டுக்கினே இரு, பாசி கலைஞ்சினே இருக்கும். சரி, நீ போகிறப்போது நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. புரியுதா? விதி வசத்தால் உன்னால் அது சுத்தமாக முடிக்க முடியாமல் கூட போகலாம். ஆனால் உன்னோட முயற்சியை கை விட்டுறாத. கல் போட வந்தேன், ஆனால் இப்போ என்ன பண்ணி நிற்கிறேன்? உலகத்தோட இயற்கை, உலகம் தன்னை மறக்க வச்சிரும். எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்ய மறக்க வச்சிரும். இப்போ நிறைய பேர் அப்படி தாங்கிறாங்க. சாமி என் போயினே இருக்கிறேன், எங்கே போகிறேன்னு தெரியாது போகுது, போகிறதுக்கு தான் கிளம்புனேன். நல்லா பாடம் பண்ணுறாங்க சாமி. அந்த அந்த நினைவுகள் மாறுது, அந்த சிந்தனைகள் மாறுது. அதுதான் பாடம். மாற்ற வச்சிடணும். சதா எது பின்னாடியே ஓடி இருந்த நம்மளை இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலப்பான்னு நிற்க வைக்குதுல்ல, அதுதான் பாடம். அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே. சொல்லும் பொருளும் சுமையா இருக்குதான். சொல்லும் பொருள் எங்க இருக்கும்? மனசு சதா எதையோ ஒரு பொருளை அசை போட்டுக்கினே இருக்குதான். சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே. யாருக்கு சுமை? அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு.
எப்போ அறிவோடு யார் இருப்பா? அல்லும் பகலும் அல்லும் பகலும் இருக்க முடியுமா? அறிவோடா கொஞ்ச நேரம் இருக்கிறதே பெரிய விஷயமாகுது. காற்றுல ஆடுகிற ஆளை மாதிரி நம்ம மனசு சதா அலப்பாயுது. ஆனால் அல்லும் பகலுமா இரவும் பகலுமா அறிவோடு இருக்கணுமா. அவங்களுக்கு சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே. அப்போ நாம் கூட அந்த மாதிரி அல்லும் பகலும் அறிவோடு இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நினைவுகள் சமயம் அதை நினச்சேன் இதை நினச்சேன் இதெல்லாம் இப்போ நினைக்க முடியல, எல்லாம் மறந்து போச்சு அப்படின்றது காரணம் எங்கே போயிடுச்சு? அப்போ மனசு சதா எதையோ பிடிச்சி தொங்கி இந்த மனசு இப்போ எல்லாத்தையும் விட்டுது, விட ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஐயாவோட நோக்கம் இப்போ படிப்படியாக நிறைவேறுது. அவர் சாட்டி எடுக்கல, ஒன்றுமே எடுக்கல, பாடத்தை கொடுத்துட்டு அவர் பாட்டு கம்முன்னு உக்காந்துட்டாரு. ஆனால் அந்த பாடம் நம்மளை துவைக்காம துவைக்குது. ஒரு அழுக்கு போனோம்னா கல்லில் போட்டு அதில் போட்டு துவைச்சாதானே போவோம். ஆனால் எதையும் போடலை. அந்த பாடம் உட்கார இடத்துல உட்கார வச்சு நம்மளை சுத்தப்படுத்திக்கினே இருக்குது. அதோட விளைவு தான் நல்லா பாடம் பண்ணவங்களுக்கு கூட இப்படியெல்லாம் நிலை வரும். சொல்லற சிந்தனை இல்லாமல் ஒரு நிலைக்கு போய் கொண்டு போய் நிற்கும். அப்போ நம்ம பக்குவப்பட்டுக்கினே வரோம். ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் போய் நிற்கணும். அந்த ஜீரோவில் போய் நிற்கிறதுக்கு இப்போதுலேருந்து நம்ம தயாராகி அந்த நோக்கத்துக்காக நிறைவேறினே இருக்குது. இது மொத்தமாக நின்றுடும். மொத்தமாக நின்னா என்ன ஆகும்? அவனுக்கு உதவுவேன், இங்கே இருக்கிறவங்களை யாருக்கும் நான் உதவ மாட்டேன். இப்போவே ஏற்கனவே அப்படி தான் ஆகிட்டோம். அம்மா கிட்ட போனால் ஏதாவது கொடுப்பாங்க, இல்லை டெய்லி போனாச்சும் பண்ணுவாங்க, எதுவும் கொடுக்கலனா கூட எப்படி மகர ஏதாகிறமா கேட்டுனாச்சும் இருந்தாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணவே மாட்றாங்க இப்போ. ஏன்னா அம்மா வேறு மாதிரி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு உண்மை புரிஞ்சு போச்சு. பொண்ணையும் மூலியம் காப்பாற்றுக்காக நான் வரல, என்னை காப்பாத்துக்காக நான் வந்தேன். அதை மறந்துட்டேன் இவ்வளோ நாள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக குறுக்குல வழியில் ஒருத்தர் வந்து, ஏய் நீ இதுக்காக வரல, வேற ஒன்றுத்துக்காக வந்தேன்னு மாணிக்க வாசகர் குறுக்குல வந்த மாதிரி நமக்கும் குறுக்குல வந்து ஒருத்தர் மடம் மாற்றி விட்டுட்டாரு.